Hi friends, welcome to Food Simple Food. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஈஸியான மெதுவடை தான் பண்ண போகிறோம். இந்த மெதுவடை பார்த்திங்கன்னா வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக பஞ்சு போலவும் இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. பிகினராக இருந்தால் கூட இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பண்ணுறப்ப மெதுவடை ரொம்பவே சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுத்தம்பருப்பு ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே ஊற வச்சோம் அப்படின்னா வடை வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அதுக்கு மேலே ஆக்காமல் ஒன் ஹவரில் ஊற வச்சு எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இது கூட நம்ம அரிசி மாவோ இல்லை ஊற வச்ச அரிசியோ இந்த மாதிரி எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. வெறும் உளுந்தை மட்டும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா மிக்சி ஜார் எடுத்தாச்சு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, இதுக்கு கால் கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணியை பார்த்திங்கன்னா மொத்தமாக அப்படியே சேர்க்காம ஃபஸ்ட்டு ஒரு பல்ஸ் கொடுத்து அரைச்சதுக்கப்புறம் திரும்பியும் கொஞ்சம் வந்து தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா அரைக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாகி மாவு வந்து ரொம்ப லூஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும். பார்த்திங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு ஒரு அரை அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது கால் கப் தண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திருப்பி அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் இந்த மாதிரி அரைஞ்சிருக்கு. இப்போ வந்து இதுவும் பத்தாது, நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா அரைக்கணும். அரைக்கிறப்போ நல்லா பஃப்னு வரணும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம அரைக்கும் போது தான் வந்து வடை நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும் மாவு. ஸோ மாவோடைய வெயிட் வந்து அதிகமாக இல்லாமல் இருக்கும். ஸோ மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா வடையும் நல்லா வந்து உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாக வரும். ஸோ இதுக்காக தான் சொல்கிறேன், நல்லா வந்து நம்ம அரைக்கணும். நல்லா நைஸாக அரைச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ மசால் வடை பண்ணுறப்ப நம்ம கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா தான் அது டேஸ்ட்டு. ஸோ மெது வடை பண்ணுறப்ப நம்ம நல்லா சாஃப்டாக அரைக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் மாவு வந்து நல்லா உபரியாக வந்து அரைச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸு இல்லைனா ஒரு கப் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு அது ஷார்ப்பாக எட்ஜஸ் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு கிளாத்தை வந்து கட்டி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து எண்ணெயில் கை வச்சு போடுறதுக்கு பயமாக இருக்குன்ற பிகினர்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உளுத்தம்பருப்பை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து சீரகம், பச்சை மிளகாய் ரெண்டு, ஒரு பெரிய வெங்காயம், அதாவது மீடியம் சைஸ் வெங்காயம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கூடவே வந்து இஞ்சி துருவல் வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா மாவு வந்து தண்ணியாயிடும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் விஸ்கு வச்சு கூட நல்லா பீட் பண்ணி விடலாம், இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். பட் நான் அதெல்லாம் பண்ணலை, அப்படியே டேரெக்டாகவே நான் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட மிளகு சேர்த்தா நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு மிளகு வந்து வடை சாப்பிட்றப்ப நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால் வந்து நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அதனால் நான் வந்து இஞ்சி சேர்த்துருக்கேன். பெருங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்க்குறதுனா இஞ்சி சேர்க்க வேணாம், இஞ்சி சேர்த்தா பெருங்காயம் சேர்க்க வேணாம். நீங்கள் இந்த மாதிரி வந்து சேர்த்துட்டு கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த கிளாத்து, இந்த கிளாஸு, ஸோ அது மேலே பார்த்திங்கன்னா மாவை வந்து லைட்டாக வச்சுட்டு அது வந்து நம்ம இந்த மாதிரி வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ அப்படி பண்ணுறப்ப நம்ம கையில் எண்ணெய் தெளிக்காது, அதே மாதிரி வடையும் நல்லா ஷேப்பாக வரும். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ஈஸியாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இல்லை நான் கையிலே போட முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து எடுத்து ஒரு பால் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கையை விட்டு ஓட்டை மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதில் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்க்குறப்ப கொஞ்சம் பொறுமையாக பார்த்து சேர்த்து இந்த மாதிரி வந்து வேக விட்டுடலாம். அடுப்பு வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். சம்டைம் பார்த்திங்கன்னா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும் வடை, ஆனால் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வடை வந்து உள்ளே வெந்திருக்காது. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கிறதுக்காக மீடியமான ஃப்ளேமில் வச்சு பண்ணுறப்ப ரொம்பவே நல்லா வரும். இந்த மாதிரி வந்து வடை வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ சூப்பராக வந்து நம்ம மெதுவடை வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த மெதுவடைக்கு பார்த்தோன்னா நம்ம சோடாப்பு சேர்க்கல, அதே சமயம் பார்த்திங்கன்னா அரிசியோ இல்லை அரிசி மாவோ எதுவுமே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்கல. உளுத்தம் பருப்பை மட்டும் அரைச்சி ஆனியன் பச்சை மிளகாய் ரெகுலராக சேர்க்குற எல்லா திங்ஸையும் வந்து நம்ம சேர்த்து பண்ணியாச்சு. ஸோ வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரியே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இஞ்சி சீரகம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஜீரணமாக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் சேர்த்து பண்ணுறப்ப ரொம்பவே நல்லது. எண்ணெயும் குடிக்காமல் நம்மளுக்கு வடை வந்து கரெக்டாக வந்துருச்சு. நான் எந்த டிஷ்யூ பேப்பர் கூட யூஸ் பண்ணலை, அப்படியே தான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ நல்லா எண்ணெய் குடிக்காத அளவுக்கு நம்ம வந்து பண்ணிட்டோம். ஸோ வடை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த காஃபி கப் பார்த்திங்கன்னா என்னுடைய ஆஃபீஸில் welcome கிட்டாக கொடுத்தாங்க. பட் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். பட் இன்றைக்கி எடுத்து டீயோட ஷேர் பண்ணிட்டேன். சைட் பை சைட் வடை பண்ணுறப்பயே இஞ்சி போட்ட டீயும் வந்து ரெடி பண்ணிட்டேன். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா நல்ல ரெயின். ஸோ ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஒரு சில்லுன்னு இருக்க கிளைமேட்டோட சூடான டீ மெதுவடையோட ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் மெதுவடை பண்ணுறப்ப வேறு ஏதாவது டிப்ஸ் இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ப யூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்யூச்சரில் நானும் அதை வந்து ஃபாலோ பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.